ஹாய் விவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹிப்ஹாப் ஆதி டைரக்ஷன்ல அவரே தயாரிச்சு வெளிவந்த கடைசி உலகப்போர் இந்த படத்தினோட ஸ்டோரி பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த விமர்சனத்துக்குள்ள போகலாம். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹிப்ஹாப் ஆதி இது வருதான் இந்த படத்தினோட ஹீரோ நடராஜ், நட்டி நடராஜ். அப்புறம் அதுக்கப்புறம் நாசர், அனாகா, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி சொல்றேன். இது கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா அந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பாருங்க. உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டா கிடைக்கும். இப்போ வந்து நிறைய படங்கள் ஒரே மாதிரி வந்துட்டு இருக்கிறதுனால இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமா எடுக்கலாம்னு ஆசைப்பட்டு கொஞ்சம் செலவு பண்ணி அதிக பட்ஜெட்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இந்த படத்தை ஹிப்ஹாப் ஆதி எடுத்திருக்காரு. அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு நான் சொல்றதுக்கு என்ன சொல்றது, ஆஹ் நீங்க பார்க்கத்தான் உங்களுக்கே தெரிய போகுது. இருந்தாலும் என்னோட கருத்தை நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுறேன். இந்த படத்துல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ரீபப்ளிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, எல்லா நாடுகளையும் அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க. அப்போ வந்து எல்லா நாடுகளும் சேர்ந்து நம்ம இந்தியாவை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்குள்ள வராங்க. வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் வந்து மச்சான் வந்து நம்ம நட்டி முதலமைச்சராக யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா நாசர் வராரு. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க தான் அனாக்கா. அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நட்டி வந்து தன்னுடைய மாப்பிள்ளையா வராரு. வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து முதலமைச்சரை வந்து தன்னோட பொம்மையா வச்சுக்கிட்டு அவர் வந்து என்னன்னா இந்த மொத்த விஷயத்தையும் இவர் சொன்னா எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காரு நம்ம நட்டி. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் ரொம்ப சீரியஸா இருந்தனால துணை முதலமைச்சரா, அதாவது வந்து ஒரு துறைக்கு அமைச்சரா வந்து அந்த பொண்ணு நியமிக்கிறாங்க, அவங்களோட பொண்ணை. அதுக்கப்புறம் அந்த ரிபப்ளிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து சுத்து போட்டுறாங்க, அதாவது சென்னையை. அதுக்கப்புறம் என்னாச்சு, நமக்கு ஹீரோ அதுல இருந்து காப்பாத்தினாரா இல்லையா அப்படிங்கறது அந்த படத்தினோட மொத்த ஸ்டோரி. இந்த படத்தினோட ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி இதுல வந்து ஹிப்ஹாப் ஆதி வந்து அவரு டைரக்டர் டைரக்டர் பண்ணாலே என்னமோ தெரியல, சில சீன்கள் மட்டும் ஹிப்ஹாப் ஆதி காணாம போயிடுறாரு. இந்த படத்தினோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா தாங்கி பிடிக்கிறது யாருன்னா நட்டி தான், நட்ராஜ் தான். அவர் தான் தாங்கி பிடிக்கிறாரு இந்த படத்தை. ரெண்டாவது ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸை தவிர மீதி எல்லா இடத்துலயும் அவருடைய இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஓப்பனிங்லேயே ஒரு பெரிய ஓட்டையை போட்டு விட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் பொண்ணு வந்து ஒரு காட்டுல வச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து லவ் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதாவது முதலமைச்சர் வீட்டு பொண்ணு இல்ல, முதலமைச்சர் வீட்டு வாசப்படியில இருக்கிற வாட்ச்மேனோட பொண்ணு கூட லவ் பண்றதுக்கு சில விஷயங்கள் கட்டுப்பாடுகளா இருக்கும். அவங்க பாட்டுக்கு வர்றாங்க, அவங்க பாட்டுக்கு லவ் பண்றாங்க, அவங்க பாட்டுக்கு ஜாலியா இருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த காலத்துல நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாவது, ரிபப்ளிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு ஈஸியா வர்றாங்க எப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப இருக்கிற கட்டுப்பாடுகள் வந்து சாதாரண கட்டுப்பாடுகள் கிடையாது. இந்தியாவுக்குள்ள ஒரு சாதாரணமா வெளியில இருந்து ஒரு ஆள் வர்றதுன்னா கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும். ஒரு அமைப்பே உள்ள வர்றாங்கன்னா அது எப்படி வராங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம்னா, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள அறைக்குள்ள வந்து யாரு வேணாலும் வர்றாங்க, யாரு வேணாலும் போறாங்க, பாம்பு வைக்கிறாங்க, வெடிக்கிறாங்க, ஒரு அமைப்பு பெரிய அமைப்பா இருக்கிறான்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஹைஜாக் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொதிக்கும், அது இந்தியாவே கொதிக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு யோசனையே இல்லை. என்னன்னா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்த சம்பவம் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது ஒரு முக் ஒரு இது கற்பனை. அதாவது இந்த படத்தை வந்து நம்ம நிஜம்னு நம்ப கூடாது, அதாவது ரியல் நம்பாம ஒரு ரீலா நம்பி நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தான் பார்த்தா தான் நம்மளுக்கு இந்த படம் பிடிக்கும். இது ரியலா நடக்குமான்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுடைய கட்டண கட்டமைப்பு அந்த மாதிரி இருக்கு. எத்தனை ராணுவம், எத்தனை கப்பல் படை தலைவர்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் மீறி யாரும் வர முடியாது அவ்வளவு சீக்கிரம். அப்பேற்பட்ட அமைப்பு வந்து இந்தியாவை அடிமைப்படுத்துறதுன்னா அதெல்லாம் அந்த காலத்துல வேணா நடந்திருக்கலாம். ஆனா இந்த காலத்துல வாய்ப்பே கிடையாது. இந்த காலத்துல சும்மா தீவிரவாதி தும்முனா கூட நம்ம இந்திய ராணுவம் ஈஸியா கண்டுபிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த அந்த கதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நடக்கிற மாதிரி நம்ம ஆதி காட்டிருக்காரு. படம் வந்து நம்ம என்டர்டெயின் பண்றதுக்கு அதுக்கு தவறதே கிடையாது. அங்கங்க பாம் பிளாஸ்ட், துப்பாக்கி குண்டு, ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிருக்காங்க இந்த படத்துல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாம் ஒரு ஒரு டீமா தப்பிச்சு போய் ஒரு மலைக்குள்ள ஒரு ரொம்ப தூரத்துல இருப்பாங்க. அப்ப வந்து ஆதி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு அவங்க எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கிறாங்க. அவங்க எல்லாம் கும்பிடுறாங்க, ஐயோ பாராட்டுறாங்க, வார்த்தைகளே இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சீன்லாம் எதுக்கு நம்ம வைக்கணும்னு எனக்கு தெரியல. அப்படி என்ன கூட்டிட்டு வந்து ஒரு காப்பாத்தினாருன்னு எனக்கு ஒன்னும் பர்சனலா எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிதான், அந்த மாதிரிதான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நட்டி அந்த இடத்துல வந்து நல்லவரா மாறிடுறாரு. அதுக்கப்புறம் படம் எடுக்கல அவர் நல்லவராகவே வராரு. அதுக்கப்புறமும் ஒரு ஒரு அதாவது அந்த டீம்னுடைய, அதாவது ரிபப்ளிக் அப்படிங்கிற ஒரு டீம்னுடைய ஒரு கவர்னரை காட்டுறாங்க. அவர் வந்து இந்தியாவுக்குள்ள வந்து அவருக்கு ஒரு துணையாளா ஒருத்தர் வராரு, அவரையும் கூப்பிட்டு வராங்க. வந்து இங்கிருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டமைப்பை வந்து ஹைஜாக் பண்ணி வச்சு அவங்கள எல்லாத்தையுமே கொல்றாங்க. யார் யார் தன்னோட தனக்கு உடன்படிக்கை செய்யலையோ அவங்களை எல்லாத்தையும் கொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது மண்ணுக்குள்ள இருந்து ஒரு பொருள் எடுக்கிறாங்க, அதன் மூலியமா ஆண்டனா செய்யறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த படத்துல என்ன சொல்றது, அதாவது கிளை கதைகள் நிறைய போகும். அந்த மாதிரி படம் தான் இது. இந்த படத்தை வந்து கண்டிப்பா தியேட்டர்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்ஜாய் பண்ணீங்க. லாஜிக் எல்லாம் நீங்க வந்து இங்கிருந்து போகும்போதே லாஜிக் எல்லாம் ஒரு கழட்டி ஒரு ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். சாங்ஸ் எல்லாம் அப்பப்ப அப்பப்ப கொஞ்சம் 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 தெளிச்சு வச்சிருக்காங்க. அப்படி ஒன்றும் பெருசா சாங்ஸ் எல்லாம் இல்ல. மியூசிக் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இந்த படத்துல வந்து அனாகா அப்படிங்கிற கேரக்டர் வந்து முதலமைச்சர் பொண்ணா வராங்க. அவங்க வந்து சில சீன்கள் வர்றாங்க, அப்புறம் திடீர்னு காணாம போயிடுறாங்க, அப்புறம் கடைசி சீன்ல கொஞ்ச நேரம் வராங்க, அவ்வளவுதான். இந்த படத்துல காமெடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து நம்ம ராம்தாஸ் உங்களுக்கு தெரியும். அவரை வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முனிஷ்காந்த் அவர் பேரு. அவர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா காட்டுறாங்க. அவரு அவர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அது அடுத்த சீன் என்ன பண்றாங்கன்னா காமெடி பீஸ் ஆக்கி விட்டுறாங்க. அவரையும் சிங்கம்புலி ரெண்டு பேரும் தொடர்ந்து காமெடி பண்றாங்க. சிங்கம்புலி கடைசியில கொண்டாடுறாங்க.
அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு கலவையான படம்னு வச்சுக்கோங்களேன். எது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யூகிக்க முடியாத ஒரு படம். இந்த படம் நல்லா தான் இருக்கு. அதாவது வந்து நல்லா இருக்குன்னா எப்படி சொல்றது, நம்ம வந்து ரியலா நினைச்சு பார்க்காம ஒரு ரீலா நினைச்சு பார்த்தோம்னா இந்த படம் நல்லா இருக்கும், அவ்வளவுதானே தவிர ரியலா நம்ம இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த படம் வந்து எடுக்கும்போதே அவங்க திட்டம் போட்டு எடுத்துட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படம் லாஜிக் பார்க்க கூடாது, நம்ம வந்து ஒரு என்டர்டெயினான ஒரு படத்தை கொடுக்கணும். அதுக்கு வந்து முக்கியமான விஷயம் என்ன, ரிபப்ளிக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து தமிழ்நாட்டை, அதாவது இந்திய சென்னையே ஆக்கிரமம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி கதை எடுக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து நல்லா இருக்கு. இதை ப்ரொடக்ட் பண்ண விதம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கதையை என்ன ஊக்கமா கொடுத்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஐம்பத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த படம் விருப்பமா இருந்தா நீங்க போய் பாருங்க. Thank you.